அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவடி திருவடிகளே சரணம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். இன்று சஷ்டி விழாவை ஏற்று திருச்செந்தலகத்தில் திருமுருகனாய் அமர்ந்திருக்கும் ஐயனின் திருப்பாதங்களை ஏற்று ஐயனை உலகுக்கு அளித்த அம்மை அப்பனையும் வணங்கி எம் தேவியையும் வணங்கி ஐயனை இன்று அபிஷேகம் நடக்கும்போது லிங்கத்தில் சிவனார் தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே வேல் தெரிவாங்க, இன்றைக்கி சிவனாரும் காட்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தியானத்தில் வந்து எல்லோரும் நம்ம கூட்டம் கூட்டமாக போகிற மாதிரி அந்த மாதிரி அடிக்கடி எனக்கு அது வருது. இன்னொன்று வந்து திடீர்னு நந்தியம்பெருமான் உக்காந்த மாதிரி காட்சி கொடுத்தாங்க. உட்காந்த மாதிரி காட்சி கொடுத்தாங்க. ஆஹா, நந்தியம்பெருமான் உட்காந்த மாதிரி காட்சி கொடுக்குறான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவனாரும் அப்படி ஒரு செகண்ட் ஜம்முன்னு வந்து காட்சி கொடுத்துட்டு அப்படியே எனக்கு அந்த காட்சி மறைஞ்சிருச்சு. அதிசாய நமக.
உயர் மகோன்னத நிலை கொண்ட பிரபஞ்ச சபையில் அருட்கைங்கரிய நிலைகள் மகோன்னத நிலை கொண்ட அற்புதமான பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமுடன் அருள்மலர் கைங்கரியங்கள் புரிந்து ஒவ்வொரு பூஜை நிகழ்விலும் தன்னுடைய இல்ல நிலையிலிருந்து ஒரு நிலை கொண்டவர்களாகவது வந்து கலந்து கொண்டு அற்புதமான ஆற்றல் தனை இறையாற்றல் தனை பெற்று வருகின்ற சீடரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இறைமகா சஷ்டி திதி பெருவிழாவில் கண்ட நல் காட்சிகள், நந்தி நந்தி மூர்த்தியாக வந்து அமர்ந்த நிலை, ஒரு கணம் அது சிவலிங்கத்தின் அற்புதமான சிவபெருமானுடைய தோற்றம், சிவலிங்கத்திலிருந்து வெளிப்படுகின்ற வேள் கடந்து அது சிவனார் கொடுத்த அற்புதமான காட்சியாக ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு பரிமாணங்களிலும் ஒவ்வொரு திதி பூஜை வேலைகளிலும் ஒவ்வொரு காட்சிகள் மாறி மாறி வருகின்ற சூழல் அதை தன்னுடைய தவநிலையில் காண்கின்ற அற்புதமான அருள் நிலைதனை பெற்ற சீடராக வளம் வருகின்ற உமக்கும் இல்லான் மழலைக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடராக வலம் வருகின்ற உமக்கு உம்முடைய இல்லமதில் வருகின்ற அற்புதமான காட்சி நிலைகள், ஆங்காங்கு இல்லத்திற்குள் வரக்கூடிய அசரீரி நிலைகள், அருள் இறைமங்கள சபையினுடைய தோற்றம் போன்று இல்லமதில் காண்கின்ற நிலைகள், இல்லம் சுற்றிலும் வருகின்ற அற்புதமான வேலினுடைய அற்புத காட்சிகள், இவையாவும் நல் நறுமண காட்சிகள் யாவும் சிவசபையில் சரணடைகின்ற அந்நிலை சரணடைந்த நிலைக்கு கிடைத்த அற்புதமான வரம் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குலதெய்வத்தினுடைய நிலைக்கு மேலாக அத்துணை பூஜை நிலைகளிலும் வந்து கலந்து கொண்டு இப்பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் தன்னை அறிந்து வலம் வருகின்ற சீடரே அகத்தியன். திருக்கோவில் மாநகரின் அற்புதமான செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரை இறை கணங்களெல்லாம் ஒன்றாக உம்மோடு பயணித்து வருகின்ற அச்சூழல் நிலைக்குரிய தன்மைதனையும் அகத்தியன் யாம் நல்ல ஆசியாக வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.